இரவின் இனிய கீதங்கள், செப்டம்பர் -5. அன்பு அயோக்கியமானதை செய்யாது. 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 5வது வசனம். அயோக்கியமானதை செய்யாத பண்புள்ள அன்பை உடையவனாக இருக்கிறேனா? பண்பற்ற நடத்தை, மரியாதை குறைவு ஆகியவை சாதாரணமாக தங்களை தாங்களே ஒரு அறிவாற்றலிலோ அல்லது பொருளாதாரத்தாலோ உயர்ந்தவர்களாக கருதி கொள்பவர்களிடமே காணப்படுகிறது. இது மனமேட்டிமையின் அடிப்படையே. அற்ப விஷயங்களிலும் அன்பே பண்பாக பாவிக்கப்படுகிறது. சிறு சிறு காரியங்களிலும் அன்புடைமையே ஒழுக்கமுள்ள பண்பாடு என உரைக்கப்படுகின்றது. ஒழுக்கமுள்ள பண்பாடு இருதயத்தில் அன்பு அல்லது மேல் அலங்காரம் எனப்படும். கிறிஸ்தவர்களாகிய நாம் இருதயத்தில் அன்பு உள்ளவர்களாக இருப்போமேயானால் அது நம்மை விசுவாச வீட்டில் மாத்திரமல்ல, நமது வீட்டிலும் வெளியிலும் உலகத்தாரிடமும் அன்பும் பண்பும் ஒழுக்கமும் உடையவர்களாக இருக்க செய்யும். ரீபிரிண்ட் 4918.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போறோம். நீங்க கேட்டிருந்த மாதிரி 1 கொரிந்தியர் 13 வசனம் 5ல வர்ற ஒரு வரி.
ஆமா, அன்பு அயோக்கியமானதை செய்யாது.
அதேதான். இந்த வரியை பத்தி தான் நாம இன்னைக்கு பேச போறோம். நம்ம கிட்ட இந்த பைபிள் வசனமும் இருக்கு, அதோட நீங்க கொடுத்த ஒரு விளக்க உரையும் இருக்கு. மறுபதிப்பு 4918.
சரி, இந்த விளக்க உரைய வச்சு இந்த அயோக்கியமான நடத்தை இல்லனா சில மொழிபெயர்ப்புல பொருத்தமற்ற நடத்தைன்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கலாம்.
ஆமா, முக்கியமா வெறும் மரியாதை குறைவா இல்லாம இருக்கிறது வேற, உண்மையா இதயத்திலிருந்து வர அன்பு வேற இல்லையா? அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
கண்டிப்பா. உங்களுக்காக இந்த விளக்க உரையில இருக்கிற முக்கியமான கருத்துக்களை நாம இப்ப பார்க்கலாம்.
சரி, ஆரம்பிக்கலாமா? இப்ப அன்பு அப்படின்னு சொன்னா நாம எதையோ பெரிய விஷயமா யோசிப்போம், தியாகம், சேவை அப்படின்னு. ஆனா இங்க வந்து ரொம்ப சாதாரணமான அன்றாட நடத்தை பத்தி பேசுது.
ஆமா, நாகரீகம், மரியாதை மாதிரி விஷயங்கள். இது எப்படி இந்த அன்புங்கிற ஆழமான விஷயத்தோட கனெக்ட் ஆகுது?
அதான் சுவாரஸ்யமே.
சரி, இந்த வர்ணனை என்ன சொல்லுது? அன்பு எப்படி அயோக்கியமானதை செய்யாது? இதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்குது?
இந்த மறுபதிப்பு 4918 வந்து ரொம்ப தெளிவா சொல்லுது. இந்த அயோக்கியமானது இல்லனா பொருத்தமற்றது அப்படிங்கிறது சும்மா வெளியில தெரியிற முரட்டுத்தனம் மட்டும் இல்லையா.
ஓ, அப்படியா?
ஆமா, மத்தவங்கள மதிக்காம இருக்கிறது, அந்த சூழலுக்கு பொருந்தாம நடந்துக்கிறது, கொஞ்சம் சுயநலமா இல்லனா கவனக்குறைவா இருக்கிறது, இது எல்லாமே அதுல அடங்கும்னு சொல்லுது.
அதாவது மத்தவங்களோட உணர்வுகளை கவனிக்காம தனக்கு எப்படி தோணுதோ அப்படி நடந்துக்கிறது கூடவா?
அதேதான், அது கூட இந்த பொருத்தமற்ற நடத்தையில சேரும்னு இந்த விளக்கம் சொல்லுது.
நடத்தைக்கு என்ன காரணம்னு இந்த விளக்கம் ஏதாவது சொல்லுதா?
சொல்லுது. இங்கதான் ஒரு முக்கியமான பாயிண்ட் வருது. இந்த மாதிரி அயோக்கியமான நடத்தைக்கு முக்கிய காரணம் வந்து பெருமை அப்படின்னு சொல்லுது.
பெருமையா? எப்படி?
குறிப்பா தனக்கு இருக்கிற அறிவு இல்லனா பணம், வசதி, இத வச்சு வர பெருமை இருக்கு இல்லையா, அதுதான் பல நேரம் மத்தவங்கள ஒரு அலட்சியமா பார்க்க வைக்கிறதுக்கும் கொஞ்சம் மரியாதை குறைவா நடத்துறதுக்கும் காரணம்னு சொல்லுது.
ஓ, அப்போ ஒருத்தர் ரூடா இருக்காருன்னா அதுக்கு பின்னாடி பெருமை இருக்கலாம்னு சொல்றீங்களா?
ஆமா, இந்த விளக்கம் அதைத்தான் அழுத்தமா சொல்லுது. தன்னை மத்தவங்கள விட ஏதோ ஒரு விதத்துல உயர்ந்தவனா நினைக்கிற அந்த மனப்பான்மை தான் இதுக்கு அடிப்படை.
இது கவனிக்க வேண்டிய விஷயம். சரி, அப்போ இதுக்கு மாற்று என்ன? அன்பு எப்படி வெளிப்படணும்? வெறும் ரூடா இல்லாம இருந்தா போதுமா?
இல்ல, அதுக்கு இந்த விளக்கம் ஒரு அழகான வார்த்தைய பயன்படுத்துது. நாகரீகம், கர்டசி அப்படிங்கறத சின்ன சின்ன விஷயங்களில் அன்புன்னு சொல்லுது.
சின்ன சின்ன விஷயங்களில் அன்பு.
ஆமா. அதே மாதிரி மரியாதை, பொலைட்னஸ், அதையும் சிறிய காரியங்களில் அன்புன்னு வரையறுக்குது. அதாவது பெரிய பெரிய காரியங்கள்ல மட்டும் இல்ல, அன்றாட வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள்ல காட்டுகிற அக்கறை, மரியாதை, இதுவும் அன்போட வெளிப்பாடுதான்.
இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா சில பேர் இருப்பாங்களே, வெளியில ரொம்ப நாகரிகமா பாலிஷ்டா பேசுவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள.
கரெக்ட். அந்த வித்தியாசத்தை இந்த விளக்கம் நல்லா தெளிவுபடுத்துது. வெறும் வெளித்தோற்றத்துக்காக சும்மா சமூகத்துக்காக செய்யற நாகரீகம், சூப்பர்ஃபிஷியல் பொலைட்னஸ் வேற, உண்மையா இதயத்திலிருந்து வர்ற அன்பு, ஹார்ட்ஃபெல்ட் லவ் வேறன்னு சொல்லுது.
சரி.
இது ஒரு கிறிஸ்தவ பார்வையில எழுதப்பட்டதால கிறிஸ்தவர்கள் வந்து வெறும் சடங்குக்காகவோ மத்தவங்க பாக்குறாங்கன்னோ இல்லாம உண்மையா இதயபூர்வமா அன்பா இருக்கணும்னு வலியுறுத்துது.
அப்போ அந்த இதயபூர்வமான அன்பு ஏன் முக்கியம்? வெறும் நாகரிகமா நடந்துகிட்டா பத்தாதா? அதுல என்ன தப்பு?
ஏன்னா இந்த விளக்கு சொல்றபடி அந்த இதயபூர்வமான அன்புதான் உண்மையான நிலையான கருணைச் செயல்களுக்கு ஆதாரமா இருக்கும். அது சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாறாது.
ஓ, புரியுது.
வெளி நாகரிகங்கிறது சில சமயம் ஒரு முகமூடி மாதிரி இருக்கலாம். ஆனா உண்மையான அன்பு அப்படி இல்ல. அது எல்லார்கிட்டயும் எல்லா நேரத்திலும் வெளிப்படணும். அது வெறும் பழக்கம் இல்ல, உள்ளத்தோட ஒரு நிலை.
அப்போ பெருமையிலிருந்து வர்றது போலியான நாகரிகம், தாழ்மையிலிருந்து வர்றது உண்மையான அன்புன்னு சொல்லலாமா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் இந்த விளக்கத்தோட அடிநாதம்.
சரி, இந்த உண்மையான அன்பு, இந்த சின்ன விஷயங்களில் அன்புன்னு சொன்னீங்களே, இது எங்கெல்லாம் வெளிப்படும்னு இந்த விளக்கம் சொல்லுதா? சில பேர் வெளியே ஒரு மாதிரி, வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி இருப்பாங்க இல்லையா?
ஆமா, அது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த விளக்கம் மூணு முக்கியமான இடங்களை குறிப்பிடுது. ஒன்னு, நம்ம சக விசுவாசிகள் மத்தியில, அதாவது விசுவாச குடும்பம்னு சொல்லுது.
சரி.
ரெண்டாவது, நம்ம சொந்த குடும்பங்களுக்குள்ள, நம் வீடுகள்ல. இது ரொம்ப முக்கியம், ஏன்னா அங்கதான் நம்ம இயல்பா இருப்போம்.
ஆமாம்.
மூணாவது, பொதுவா இந்த உலகத்தோட பழகுறப்போ, அதாவது நம்ம அன்றாட வாழ்க்கையில சந்திக்கிற மற்ற எல்லாரோடவும், உலகத்துடனான நமது தொடர்புகள்ல.
அப்போ இது எல்லா இடத்துலயும் தேவைப்படுற ஒரு விஷயம். இது வெறும் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்ல காட்டுறதில்ல.
நிச்சயமா இல்ல. எல்லா நாளும் எல்லா இடத்துலயும் வெளிப்பட வேண்டிய அன்பு இது. வெளிவேஷத்துக்கானது இல்ல.
அப்போ இந்த விளக்க உரையிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய மையச் செய்தி என்னன்னா, பைபிள் சொல்ற உண்மையான அன்புங்கிறது வெறும் ஒரு ஃபீலிங் மட்டும் இல்ல.
கரெக்ட்.
அது நடைமுறையில மரியாதையான, கருணையான, பொருத்தமான நடத்தையா வெளிப்படணும். அதுவும் சமூகத்துக்காகவோ பெருமைக்காகவும் இல்லாம தாழ்மையிலிருந்தும் உண்மையான இதயபூர்வமான அன்பிலிருந்தும் வரணும். இதுதானே?
அருமையா தொகுத்தீங்க. அதுதான் இந்த மறுபதிப்பு 4918 முன்வைக்கிற வாதத்தோட சாரம். பெருமைய விட்டுட்டு தாழ்மையில வேர் பிடிச்ச அன்புதான் இந்த அயோக்கியமான நடத்தைய தவிர்க்கும்.
ஓகே, நீங்க இப்ப அதை கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க மத்தவங்க கிட்ட காட்டுற நாகரிகம், மரியாதை இதெல்லாம் சும்மா ஒரு பழக்கத்திலேயோ இல்ல மத்தவங்க என்ன நினைப்பாங்கங்கிறதுக்காகவோ வர்றதா, இல்ல உண்மையிலே உங்க இதயத்துல இருக்கிற அன்போட வெளிப்பாடா இருக்கா?
ஆமா, இது ஒரு நல்ல சுய பரிசோதனைக்கான வாய்ப்பு. இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, இந்த நாகரிகம் மரியாதைங்கிறது சும்மா ஒரு மேலோட்டமான பழக்கம் இல்ல. இந்த விளக்கத்தின்படி அது அன்போட ஒரு முக்கியமான வெளிப்பாடு. அது நம்ம மனசுக்குள்ள ஒளிஞ்சிருக்கக்கூடிய பெருமைக்கு ஒரு சவால் விடுற மாதிரி இருக்கு.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. சரி, முரட்டுத்தனமா இல்லாம இருக்கிறது முக்கியம்தான். ஆனா இந்த விளக்கம் சொல்ற மாதிரி சிறிய விஷயங்கள்ல அன்பை, அதாவது சின்ன சின்ன மரியாதையான செயல்கள், மத்தவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கறது, இதை நீங்க இன்னும் அதிகமா கவனமா உங்க வாழ்க்கையில கடைபிடிக்க ஆரம்பிச்சா உங்க அன்றாட பழக்க வழக்கங்கள், உங்க உறவுகள் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க? இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.